ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். செம்ம சூப்பரான சீனுங்க, ரொமான்டிக் சீன் போகுதுங்க. மகா இவ்வளோ அழகாக காதல் பேசுகிறதுலையும் சரி, அழகாக ஜொலிக்கிறதுலையும் சரி, அவ்வளோ அழகாக இந்த வாரம் போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். அப்படியே சூர்யாவையும் சும்மா சொல்லக்கூடாது, மகாவுக்கு ஈடு கொடுக்குறாங்க. தான் பொய்யாத்தான் விரும்புகிறோம் அப்படின்னாலும் மகா வந்து கொடுக்குற அன்பாலையும் காட்டுற பாசத்துலையும் அப்படியே திளைச்சு போகிறாங்க. சூர்யானால் ஒரு பதிலும் சொல்ல முடியல. இந்த பக்கம் அம்மா, அந்த பக்கம் மகா, யாருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. போட்டிகள் நடத்துகிறாங்க. அந்த வரலட்சுமி நோம்புல போட்டியில் பார்த்தீங்கன்னா கயிறு இழுக்கிற போட்டியில் ஆண்கள் தான் ஜெயிச்சுறாங்க. இது செல்லாதுன்னு சொல்லிட்டு அடுத்த போட்டி வைக்கிறாங்க. துப்பாக்கி சுடும் அன்பு எறியும் போட்டி வைக்கிறாங்க. அம்பு எறிதல் போட்டியில் பார்த்தீங்கன்னா கௌதமு, ஏன் அனாமிகா, விஜய் கூட பண்ணுறாங்க. ஆனால் யாருமே கரெக்டாக அந்த நடுவில் எய்ம் பண்ணி குறி பார்த்து அம்பு எய்ய மாட்டேங்கிறாங்க. கடைசியாக மகாவும் சூர்யாவும் வர்றாங்க. மகா என்ன பண்ணுறாங்க, சூர்யா கைக்குள்ள அடக்கத்துக்குள்ள நிற்கிறாங்க. அப்படியே நிமிர்ந்து பார்க்குறாங்க சூர்யாவை. நம்ம கண்டிப்பாக இதை நம்ம வின் பண்ணணுங்க, தாத்தாவுக்காக நம்ம தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக உனக்கு என்ன தெரியுது இங்கே வட்டத்தில் அப்படிங்கிறாரு சூர்யா. எனக்கு 10 நம்பர் தாங்க தெரியுது அப்படிங்கிறாங்க. கரெக்ட், இதுதான் வேணும், அதையே பாரு, குறிப்பாரு அப்படிங்கிறாங்க. ஆனால் மகா அடிக்கடி சூர்யாவே நிமிர்ந்து நிமிர்ந்து பார்க்குறாங்க. அப்படியே ரசித்து போய் பார்க்குறாங்கன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகு தேவதையாக ஜொலிக்கிறாங்க மகா இந்த கட்டத்துலன்னு சொல்லலாம். தான் பையனும் மருமகளும் நல்லா விளையாடுறாங்கன்னு ரசித்து பார்க்குறாங்க ராஜலட்சுமி. கை தட்டுறாங்க, எல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க. வின் பண்ணிடுறாங்க. சூர்யா குறி பார்த்து டம்மான்னு நல்லா அடிச்சிடுறாங்க. எல்லாரும் சூர்யா மகா வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை சந்தோஷப்பட்டு ஒரு தாயாக நினச்சி அப்படியே துள்ளி குதிக்கிறாங்கங்க. ஆனால் மகா என்ன பண்ணுறாங்க, அவங்க சந்தோஷத்தில் சூர்யாவை சுற்றி வந்து அப்படியே கட்டி பிடிச்சிடுறாங்க மகாவை. மகா தான் பையனை கட்டி பிடிச்ச உடனே தான் மாமியாருங்கிற குணத்தில் அப்படியே ஒரு சிலர் இப்படி இருக்கத்தானே செய்கிறாங்க. அப்படியே பொறாமையா வயித்தெரிச்சலா ஏன் இப்படி அப்படின்னு அந்த பையனை விட்டு கொடுக்காத பொசசினவா இப்போ தான் தெரியுதுங்க. தான் பிடிக்காத மருமகன் இல்லை, அவங்க தன் பையனை விட்டு கொடுக்க முடியாத நாம்பத்த மகனே மனோகரமா மாதிரி இருக்கிறாங்க. அப்படியே அப்படியே நிற்கிறாங்க, சிலை மாதிரி நிற்கிறாங்க. என்ன இவ இப்படி கட்டி பிடிச்சிட்டாளே அப்படின்னு. ஆனால் பெத்த தாய் கோட்டீஸ்வரி, அதாங்க தாய் உள்ளங்கிறது. அப்படியே வெக்கப்படுறாங்க தான் பொண்ணு கட்டி பிடிச்சி நிற்கிறத பார்த்துட்டு. அதுக்கப்புறம் மகா என்ன பண்ணுறாங்க, சுதாரிச்சுட்டு அப்படியே விலகிடுறாங்க சூர்யாட்ட இருந்து. ஐயையோ நான் கட்டி பிடிச்சிட்டு நின்றுட்டேனா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா சொல்லிடுறாங்க, இந்த போட்டியில் வின் பண்ணது நம்ம மகாவும் சூர்யாவும் தான் அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகா எப்படியாவது சூர்யா எழுதின அந்த லெட்டரை எழுதி பார்க்கணும், எடுத்து படித்து பார்க்கணும் அப்படின்னு பதட்டத்தோட 2 வாட்டி போயிடுறாங்க. 3வது வாட்டி ஒருத்த வாட்டி யாராவது வந்துடுறாங்க. அப்புறம் அம்மா கோட்டீஸ்வரி வந்து தடுத்து நிறுத்திடுறாங்க, தெய்வ குத்தண்டி அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து 3வது வாட்டி எடுக்க போகிறாங்க, பாட்டி வந்துடுறாங்க. அப்புறம் எப்படி தான் படிக்க போகிறாங்கிறத நாளைக்கு தான் காமிக்க போகிறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே பூ கட்ட சொல்கிறாங்க. அவங்க சூர்யா சித்தி போயிட்டு பார்த்தீங்கன்னா பூவை கட்டிக்கிட்டு இருக்காங்க. பிரபா அங்கே வர்றாங்க. விஜய் வந்துட்டு என்ன பிரபா என்ன ப்ரோ இப்படி வந்திருக்கீங்க, அனாமிகா வந்திருந்து ஒரு மாதிரியா மூடு அப்செட் ஆயிருக்கீங்களே அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நீ போறியா அப்படிங்கிறாங்க. என்ன ப்ரோ இப்படி பண்ணுற அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. பாவம் அப்படியே அவங்க மனசுக்குள்ளே விஜய் வந்துட்டாருன்னு தான் சொல்லணும். இன்னொரு பொண்ணு கூட நிச்சயதார்த்தம் அவர் பழகுறத பார்த்துட்டு அப்படியே அவங்களோட ஆசை பூரா இப்போ தான் வெளியில் வருது அவங்க மனசில் இருக்கிறதெல்லாம். அதுக்கு முன்னாடி விஜய் தான் கூடவே இருந்ததுனால அவரோட அருமை தெரியாமல் போயிடுச்சு. இப்போ இன்னொருத்தி கூட போகிறத பார்த்துட்டு தான் அவங்க அப்படியே வயிறெறிஞ்சு போய் நிற்கிறாங்களா இல்லை மனசு நொந்து போயிருக்காங்களான்னு தெரியல. அவ்வளோ ஒரு ஏக்கம், நம்மளை விட்டு நம்ம ஆள் போகிறானே அப்படிங்கிற ஒரு கவலையிலே நிற்கிறாங்க. அது புரியாமல் ஆனால் கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. நீங்கள் என்னமோ தெரியல ப்ரோ இப்படி ஒரு மாதிரியா இருக்கீங்க, என்னை கூப்பிட்றாங்க அங்கே அதுக்குள்ளே கூப்பிட்றாங்க விஜய் அப்படின்னுட்டு. யாரோ கூப்பிட்றாங்க, நான் அப்புறம் வந்து உங்களை வச்சுக்கிறேன் ப்ரோ அப்படின்ட்டு போகிறாங்க. ஆனால் அப்படியே விஜய் பிரபா என்ன பண்ணுறாங்க, அப்படியே கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.